Hello everyone, this is Anitha Sakthi. Mission Little ஆப்பிளோட episode number இருபத்தி ஒன்று. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயின் நிகழ்காலத்தில் செய்கிற கேக் டைப்பெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அப்புறம் இது பேர் கேக்குன்னு சொல்வோம். எங்களோட உலகத்தில் பர்த்டே அப்போ நாங்கள் இதை வெட்டி தான் சாப்பிடுவோம், வேறு எதுவுமே சாப்பிட மாட்டோம். உனக்காக செஞ்சு என் கையில் எவ்வளோ டேமேஜ் ஆயிடுச்சு தெரியுமா? எனக்காகவா? Thank you dear. பரவாயில்ல டார்லிங். சரி, செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஒயின்லேருந்து ஆரம்பிப்போம். வெளியில் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல. வெயிட் பண்ணட்டும். இப்போ என்ன பிரச்சனை? எனக்கு உன் கூட தான் செலிப்ரேட் பண்ணும். ம் சரி, சியர்ஸ். சரி, நீங்கள் ஏன் போய் அவங்க கூட அடிக்கக்கூடாது? அடிக்கணுமா? யாரை அடிக்கணும்? எதுக்கு அடிக்கணும்? எனக்கு புரியல. அடிக்கிறதுனா அந்த அடிக்கிறது இல்லை, நான் சொன்னது ட்ரிங்க் பண்ணுறது. நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், இப்போ கூட காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஒயின் குடிப்பாங்க. இதுக்கு பேர் தான் எங்கள் உலகத்தில் அடிக்கிறது. ஓ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மயங்கி பொத்துன்னு விழுந்துருப்பாரு. இந்த சீன் தான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பாங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு டிஃப்ரெண்ட்டாக இந்த சீன் எடுத்திருக்காங்க. பீட்சா, Little ஆப்பிள், உனக்கு என்னாச்சு? உனக்கு யார் பாய்சன் வச்சது? நான் வைக்கலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போது தான் பின்னாடி இருந்த ஒரு ஆள் நம்மளோட ஹீரோயினை மூக்க பத்துவாங்க. போன எபிசோட்லேயே அது யாருன்றதை நான் சொல்லிட்டேன், நம்மளோட டேங்க் தான். இவங்க நினைச்ச மாதிரியே வில்லன்கள் வந்துருவாங்க. இவர் செஃப் சாங் இதே இடத்துல இருந்து இவரை பழி வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. எங்கடா போனீங்க அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கும் போதே ஆட்களை அவங்கள சரௌண்ட் பண்ணிடுவாங்க. நம்மளோட ஹீரோவும் வந்துருவாரு. செஃப் சாங் நீயுமா? ஃப்ளாஷ்பேக்ல நம்ம டேங் ஹீரோ சொல்லி தான் போற மாதிரி போயிட்டு வந்திருப்பாரு. என்னை யாரும் பார்க்கல பீட்சா, நான் ஒளிஞ்சிருந்துட்டு நைட் ஆன உடனே தான் உள்ள வந்தேன். சரி, நம்ம நினைச்ச மாதிரி நாளைக்கு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடணும். இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது. என்னை கொல்றதுக்காக இந்த அரண்மனையில் இருக்கிற ஒரு பனிப்பெண்ணை எனக்கு பாய்சன் வைக்க ட்ரை பண்ணா. அதை நானும் யாரும் கையும் காலுமா பிடிச்சிட்டோம். நான் அவளுக்கு பின்னாடி இருக்கிற மூளை யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடியே பாய்சன் சாப்பிட ட்ரை பண்ணி நான் அவளை அடிச்சிட்டேன். எனக்கு தெரியல இன்னும் எத்தனை பேர் இதுக்குள்ளே இருக்காங்கன்னுட்டு. எனக்கு யாரை நினச்சாதான் கவலையாக இருக்குது. என்னால் அவளை டேஞ்சரில் சிக்க வைக்க முடியாது. நீ அவளை சேஃபான ஒரு இடத்துல இந்த பிளான் முடிகிற வரைக்கும் பாதுகாப்பாக வை. சரிங்க பீட்சா. அதுக்கப்புறம் தான் அந்த பிளானால் நடந்திருக்கும். நம்ம ஹீரோயின் இப்போ எங்கே இருப்பாங்க அப்படின்னா முழிச்சு பார்த்த உடனே ஜெயிலில் தான் படுத்திருப்பாங்க. நான் எப்படி ஜெயிலுக்கு வந்தேன்? மேடம் உங்களுக்காக ஃபுட்டு. ஹே என்ன ஆச்சு? நான் ஏன் இங்கே ஜெயிலில் இருக்கேன்? என்னால் அதை இப்போ சொல்ல முடியாது மேடம். ஆ நான் என்ன கேட்டுட்டேன்னு சொல்ல முடியாதுன்னு போகிறான். எக்ஸிய பிங்கு, என்னை பிடிச்சிட்டுன்னு பெருசாக சந்தோஷப்படாத. நான் இன்னைக்கு போனால் உன்னை கொல்றதுக்கு ஒரு கூட்டமே பின்னாடி இருக்கு. முதல்ல இவனை இங்கிருந்து கூட்டு போங்க. அதுக்கப்புறம் இவனை விசாரிக்கிற விதத்துல விசாரிச்ச உண்மை வரும். எந்த உண்மையும் வராது. பேசாம என்ன கொன்னுடு, அதான் உனக்கு நல்லது. வரவன் போறவெல்லாம் கன்ஃபியூஸ் பண்றான். உண்மையான மூளை அது எங்க இருக்குன்னே நமக்கு இன்னும் தெரியல. யாரு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா? அந்த பனி பெண்ணும் வெஸ்டர்ன் சிட்டிலேருந்து வந்தேன்னு சொன்னா. அவ பழி வாங்குறதுல ஒரு நியாயம் இருக்கு.
இந்த ஆளு இவன் நம்ம நாட்டை சேர்ந்தவன், இவன் என்னைய பழி வாங்குறதுக்கு அப்படி என்ன இவனுக்கு ஸ்ட்ராங்கான நோக்கம் இருக்கும்? யாராச்சும் இவனை மிரட்டி இருப்பாங்களா? பீட்சா, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. என்ன லெட்டர்? யார் அனுப்பிச்சது? வெஸ்டர்ன் சிட்டிலேருந்து பீட்சாவோட பொண்ணு யோயோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த லெட்டரை உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நீ போகலாம். ஆ சரிங்க பீட்சா. யோயோவா? நமக்காக அவ அங்கே இன்வெஸ்டிகேஷன் பண்ணாளா? நமக்காக அவன் ஏன் பண்ணணும்? நான் தான் பீட்சா சொல்லியிருந்தேன் இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி. ஏன்னா அங்கே ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியும். அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அவங்கள அவங்க நாட்டுக்கு வழி அனுப்புறதுக்காக கூட போனேன். அப்படியா? அப்படி அவ என்ன அமைச்சிருக்கான்னு ஓப்பன் பண்ணி படி அப்படின்னு சொல்லிடுவாரு. அதை படித்த உடனே நம்ம டேங்க் பயங்கரமாக ஷாக் ஆயிடுவார். இப்படி இருக்கக்கூடாது, என்னாச்சு? இது கொஞ்சம் படிங்க பீட்சா. என்ன அப்படின்னா நம்ம ஹீரோயினோட அக்கா இருக்காங்க இல்லையா, மெங் ஹியார், அவங்க தான் குற்றவாளி. பீட்சா, உங்க கவுன்குப்பைன், அதாவது ராயல் செஃப, அவங்க அக்காவே பணைய கைதியை பிடிச்சி வச்சிருக்காங்க, சீக்கிரம் வாங்க பீட்சா. இந்த லெட்டரில் மெங் ஹியோரோட ஒரிஜினல் நேம் ஜென் எக்ஸியோன்னு இருக்கும். அவங்க ஒரிஜினல் கண்ட்ரி வெஸ்ட் சியா தான் இருக்கும். நம்மளோட ஹீரோ அவசர அவசரமாக ஜெயிலுக்குள்ளே போவார். நம்ம ஹீரோயினை கத்தி முனையில் நிற்க வச்சுட்டு இருப்பாங்க அவங்களோட அக்கா. நீங்கள் எல்லாரும் வெளியில் போங்க, நான் அவளை பார்த்துக்கிறேன். சரிங்க பீட்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியில் ஓடி போயிடுவாங்க. அப்போனா இத்தனை நாளாக தேடிட்டு இருந்தால் நீ தான், கூடவே இருந்து எனக்கு பாய்சன் வச்சது நீ தான் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்டுட்ருப்பாரு. ம், இப்போவாச்சும் உண்மை தெரிஞ்சுதே, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கல்ல? ஆ? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அது ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம ஹீரோயினி ஜெயிலில் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க அக்காங்க வந்திருப்பாங்க. நம்ம ஹீரோயினி வச்சு கண்ணு வாங்காமல் ஜெயிலுக்கு வெளியில இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அக்கா கிட்ட ரெண்டு பேர் வந்து செஃப் சாங் மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற விஷயத்த சொல்வாரு. சொன்ன உடனே இவங்க பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. உங்களால ஒரு காரியத்தை கூட உருப்படியா செய்ய தெரியாதா? உங்களுக்கெல்லாம் நான் பணம் கொடுத்து வேலைக்கு வச்சது தண்டம். உங்களை போய் நம்பினதுக்கு வெளியில போற எவனையாச்சும் நம்பி இருந்தா கூட இந்நேரம் பீட்சா போட்டு தள்ளியிருப்பான். உங்களை நம்பாம நானே களத்துல இறங்கதான் இந்த நேரத்துல சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் ஹீரோயினி கழுத்துல கத்தி வைக்கிறதா முடிவே பண்ணியிருப்பாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? சொந்த தங்கச்சியை கொல்லணும்னு நினைக்கிற? யார் சொன்னா இவ என் தங்கச்சின்னு? இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அந்த செஃப் சாங் மட்டும் விஷயத்தை கரெக்டாக முடிச்சிருந்தானா என்னை உங்ககிட்ட அடையாளப்படுத்த வேண்டிய அவசியமே எனக்கு வந்திருக்காது. வேற வழியே இல்லைன்றதுனால தான் நானே உங்க கூட மோத களத்தில் இறங்கிட்டேன். எப்படியெல்லாம் கொல்றதுன்னு எவ்வளோ டைப்ல யோசிச்சு பார்த்தேன். கடைசியில் உன்னோட வீக்னஸ் எதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். உன்னோட வீக்னஸ் இவ தானே. இவ உனக்கு வேணும்னா நான் சொல்றது செய். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன்.